வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் பார்க்குற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி எதனால் வந்தது, அதனோட வரலாறு, கிருஷ்ணரை எவ்வாறு நம்ம வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர் என்று சொல்லலாங்க. அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்றும் பல பெயர்களை அழைக்கிறோம் இல்லைங்களா? கண்ணனை போலவே காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் சொல்லலாங்க. கிருஷ்ணன் அவதார வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து மதுரா நகரில் தேவகி வாசுதேவருக்கு எட்டாவது மகனாக கிருஷ்ணன் வந்து அவதாரம் எடுத்தாங்க. கிருஷ்ணன் பிறந்தது சிறைச்சாலையில் என்றாலும் சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணன் கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டான். தனது தாய் மாமன் கம்சனை கொண்டு துவாரகையில் ஆட்சி செய்தார் இல்லைங்களா? இது வந்து புராண கதைங்க. பார்த்தீங்கன்னா மகாபாரத போர்லையும் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்து வரும் கண்ணன் தாங்க. தேரோட்டியாக வந்த கண்ணன் தான் பார்த்தசாரதி என்றும் அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாங்க. தேரோட்டியாக வந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேச அறிவுரைகள் தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதையாக உள்ளதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம்ம வீட்டிற்கு வந்து அருள்பாலிப்பதே கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தன் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கிறோம் இல்லைங்களா? வாசலில் தொடங்கி பூஜை அறைக்கு வரையும் குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் நாம் பதிக்கிறோம். அதிலே கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம் ஐதீகமாக சொல்லலாம். வீட்டின் நுழைவாயில்ல குழந்தை நடந்து வந்து போன்ற பாதச்சுவட்டினை மாவால் பதிய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கணுங்க. அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக நீங்கள் வச்சு வழிபடணும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவையும் சேர்த்து நீங்கள் வச்சு படைச்சு பாருங்கள். முடிந்த அளவுக்கு பூஜையை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் செய்தால் மிகவும் சிறப்புங்க. கீதையில் கண்ணன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நீ எனக்கு ஒரு இலையை கொடு அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு, எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு, சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்றார் கீதையில் கண்ணன். இதையும் நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். எதை கொடுத்தாலும் கண்ணன் உங்களை மனதார ஏற்றுக்கொள்வான். கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் எவ்வளோ சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
இந்த ஆண்டு வரும் கிருஷ்ண ஜெயந்தி பல வகையில் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லாங்க. இதனால் இந்த நாளில் விரதம் இருந்து தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கிருஷ்ண ஜெயந்தி விழா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதுங்க. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திங்கட்கிழமையிலும் வருகிறது. வழக்கமாக ஆவணி மாத தேய்பிறையில் வரும் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்த நாளை நாம் கிருஷ்ண ஜெயந்தியாக சொல்லலாங்க. இந்த நாளில் கொண்டாடுவதும் உண்டு. கிருஷ்ணரின் அருளை பெறுவதற்காக இந்த நாளில் அனைவரும் தங்களின் வீடுகளில் கிருஷ்ணர் எழுந்தருள்வாக பாவித்து பூஜை செய்து நாம் வழிபடலாங்க. இவ்வாறு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராதுங்க. கிருஷ்ணனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்று செய்யும் தெய்வ வழிபாட்டினால் கிருஷ்ணனின் அருள் மட்டுமல்லாமல் பல தெய்வங்களின் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. இதனால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகும், உங்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி விரதம் என்பது குழந்தை வரம் வேண்டுபவருக்கு அருளும் திருநாளாகும். இந்த நாளில் சந்தன கிருஷ்ணரை வழிபட்டால், வீட்டின் சந்தன கிருஷ்ண ஹோமம் நடத்தினால் அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள் கண்ணனே வந்து குழந்தையாக பிறப்பான் என்பது ஐதீகங்க. நீங்கள் குழந்தை வர வேண்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இந்த மாதிரி விரதத்தை கடைப்பிடிச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள குழந்தை வரமானது கிட்டும் என்பது ஐதீகம். குழந்தை வரம் வேண்டி கிருஷ்ணனுக்கு நீங்கள் இந்த ஆண்டு விரதம் இருக்கீங்களா? இதை மறக்காமல் கண்டிப்பாக வழிபடுங்க. குழந்தை வரம் தரும் கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பிறகு தான் ரோகிணி நட்சத்திரமும் துவங்கிறது. கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாகும். கிருத்திகை சஷ்டி இரண்டுமே குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு கடைபிடிக்கும் விரதமாகும். இதனால் இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருந்தால் கிருஷ்ணனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைங்க. இந்த நாளுக்கு இவ்வளவு சிறப்பாக என்னென்ன சிறப்பு இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த நாளுக்கு இருக்கும் மற்றொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா தேய்பிறை அஷ்டமிங்க. இது காக்கும் தெய்வமான கால பைரவருக்கு உரிய வழிபாடு நாளுன்னு சொல்லலாம். தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டால் துன்பம், கடன், தடை, எதிரிகள் தொல்லை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீருங்க. அதோடு இது சிவபெருமானை வழிபடுவதற்குரிய திங்கட்கிழமையில வருதுங்க. சிவபெருமான் தீமைகள் மற்றும் பாவங்களை அழித்து இன்பங்களை வழங்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லாங்க இல்லையா? இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து உங்கள் வேண்டுதலை கடவுள் முன் வைத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்மையே உண்டாகும் என்று சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் மற்ற தெய்வங்கள் அருளை தரும் முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க இந்த வருடம். அது என்னன்னு பார்க்கலாங்க. அது இந்த ஆண்டு வரும் கிருஷ்ண ஜெயந்தி தவற விடக்கூடாத ஒரு அற்புத நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியுடன் வழிபட்டால் கிருஷ்ணன், முருகர், பைரவர், சிவன் ஆகிய தெய்வங்களின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பிரச்சனைகளை தேய்ந்து போக வைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் இந்த ஆண்டு பல தெய்வங்களின் அருளை பெறுவதற்குரிய நாளும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒன்று கூடி அமைந்து இது போல் அமைவது வேறு எந்த நாளும் கிடையாதுங்க. நீங்கள் இந்த நாளில் விரதம் இருந்து உங்கள் வேண்டுதலை தெய்வத்தின் முன் வைங்க. கண்டிப்பாக உங்களது வேண்டுதல் பலிக்கும். வட இந்தியாவில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராஜலீலா மற்றும் தகியண்டி அப்படின்னு கொண்டாடப்படுறாங்க. தகியண்டி அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அது தயிர் கலசம்னு சொல்கிறாங்க. ராஜலீலா என்பது கிருஷ்ணனின் இளமை கால வாழ்வை கோகுலத்தில் கூறப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் தென்னிந்தியாவில் கிருஷ்ண ஜெயந்தி எவ்வாறு கொண்டாடப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்னிந்தியாவில் சீரி ஜெயந்தி, தென் மட்டாமி, கோகுலாஷ்டமி என்றெல்லாம் சொல்லலாங்க. தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் மாலை நேரத்தில் சிறப்பாக வழிபாடு வந்து நடைபெற்று வருகிறதுங்க. அனைத்து சமுதாய பண்டிகையும் நடைபெறுகிறது. கேரளாவில் பார்த்திங்கன்னா குருவாயூர் கோயிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அது கிருஷ்ண ஜெயந்தி தாங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்று குருவாயூர் கோயிலுக்கு ஒரு லட்சம் அளவிலான பக்தர்கள் உலகமெங்கும் இருந்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். கிருஷ்ணரின் நடுநசியில் பிறந்ததாக கருதப்படுவதால் பூஜைகள் மாலைகள் நேரத்தில் நடத்தப்படுகின்றன. கண்ணன் சிறு பிள்ளையாக வீட்டிற்கு வருவது போன்று கால்தடங்கள் வீட்டின் வாயிலிருந்து பூஜை அறை வரை இடப்பட்டு குழந்தைக்குரிய சீடை, முறுக்கு போன்ற தின்பண்டங்கள் வந்து படைக்கப்படுதுங்க. குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் கிருஷ்ணரை எந்த முறையில் வழிபட வேண்டும், கிருஷ்ண ஜெயந்தி அன்று எவ்வாறு வழிபட்டால் அவர்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் வழிபடுவதால் கிருஷ்ணனின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் பார்க்கலாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து நெய்வேத்திய பொருட்கள் பூஜை செய்து வழிபடும் முறை அப்படிங்கிறதும் இனிமேல் பார்க்கலாங்க. குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மாலை துவங்கி இரவு வரை கொண்டாடுவது சிறப்புங்க. அதுவே கிருஷ்ணன் அவதரித்த நேரமாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நீங்கள் வீட்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றிங்கன்னு விளக்கேற்றி மேலே தாளங்கள் இசைத்து கோபியர்கள் கொண்டாடியதாக பழங்காலத்தில் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணால் மகாலட்சுமி வழிபாட்டை நீங்கள் செய்யணும். அதே சமயம் ரோகிணி நட்சத்திரம் உள்ளவர்கள் அஷ்டம திதியில் இணைந்து இருக்கும் நேரத்தில் வழிபடுவதே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி காலையில் இவர்கள் இந்த வழிபாட்டினை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் கிட்டும்.
நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரின் படத்திற்கு முன்பு ஒரு சிறிய நெய் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கணும். அதை வச்சு வழிபடணும். கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக நம்மால் என்னென்னவெல்லாம் செய்ய முடிகிறதோ அவையெல்லாம் படைக்கலாங்க. பல வகையான கலவை சாதங்களை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இனிப்பு வகைகளை செஞ்சு வைக்கலாம். முறுக்கு சீடைகளை செஞ்சு வைக்கலாம். லட்டு போன்ற இனிப்பான பண்டங்களையும் நீங்கள் செஞ்சு வைக்கலாங்க. அத்தோடு பழங்கள் என்ன கிடைக்கிறதோ அவற்றையும் நீங்கள் படைத்து வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வேண்டியது கிடைக்கும் என்பது ஐதீகங்க. முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பொருட்கள் வந்து மிகவும் சிறப்பானதாக சொல்லலாம். கண்ணனுக்கு மிகவும் விருப்பமான பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த ஐந்து பொருட்களையும் படைத்து வழிபட்டு பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் வச்சு வழிபடணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.